கொழும்பில் காதலர் தின மலர் வியாபாரம் களைகட்டியது. காதலர் தினத்தை முன்னிட்டு பூக்கள் வாங்க ஏராளமானோர் colombo 10 டீன் சாலைக்கு வருகை தந்ததை இன்றைய தினம் காணக்கூடியதாக இருந்தது. இதன்போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த மலர் வியாபாரிகள், இம்முறை காதலர் தினத்தை முன்னிட்டு மலர் வியாபாரம் பெருமளவு சிறப்பாக நடைபெற்றது. ரோஜா பூக்களுக்கு நல்ல கிராக்கியம் உள்ளதோடு எங்கள் வியாபாரம் இம்முறை மிக நன்றாக உள்ளது என்றனர். மேலும் 400 ரூபாய் முதல் 700 ரூபாய் வரை மலர் குவளையும் விற்பனைக்கு இருந்ததை அவதானிக்க முடிந்தது. அத்துடன் இன்று காதலர் தினத்தை முன்னிட்டு ஏராளமானோர் பூக்களை வாங்க ஆர்வம் காட்டியதாகவும் மலர் வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர். மருதானை டீன்ஸ் வீதியில் பூக்கள் விற்பனை அமோகமாக இடம்பெற்று வருவதாகவும் அனைவருடைய தேவைக்கேற்ப பூக்களை தயார் செய்வதாகவும் இங்கு வியாபாரிகள் மேலும் தெரிவிக்கின்றனர். ஒரு ரோஜா 300 ரூபா முதல் 500 ரூபா வரையிலும், மலர் குவளைகள் 1500 ரூபா முதல் 10,000 வரையிலும் விற்பனை செய்யப்பட்டு வருவதோடு காதலர் தினத்திற்கான மலர்கள் மட்டுமன்றி சிறப்பு நினைவுப் பொருட்களும் பரிசுகளும் தயார் செய்யப்பட்டுள்ளன.